அண்ணாமலை சாப்பாட்டை வந்து மறந்து வச்சுட்டு வந்துடுறாங்க. அந்த சாப்பாட்டை முத்து எடுத்துட்டு ஓடி அந்த கொடுத்துட்டு போகுது. போற வழியில கிருஷியும் அவங்க பாட்டியும் பாத்துடுறாங்க. முத்து, டே கிருஷி இங்க என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு முத்து கிட்ட வராங்க. அவங்க பாட்டி இருந்துக்கிட்டு ஐயோ நம்ம மாட்டிக்கிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்குது. என்னம்மா எப்படிமா இருக்கிறீங்க, இந்த ஊர்ல தான் இருக்கிறீங்களா, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேக்குறாங்க. என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேக்குது. ஆமாப்பா கிருஷோட அம்மா இங்கேயே வந்துட்டா, அவதான் என் பையனை ஸ்கூல்ல சேர்த்தி விட்டா அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க. முத்து கிருஷ கூட்டிட்டு போய் சாக்லேட் எல்லாம் நிறைய வாங்கி கொடுக்குறாங்க. ரோஹிணி அவங்க அம்மாக்கு கால் பண்றாங்க. என்னம்மா ஃபோன் பண்ண எடுக்க மாட்டியா, ஒரு அவசரத்துக்கு நான் ஃபோன் பண்ண கூட நீ ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. ஐயோ அப்படிலாம் இல்லடி, நான் கிருஷ கூட்டிட்டு வந்த ஸ்கூல்ல விடலான்னு சொல்லிட்டு அந்த முத்துவேர் எங்களை பார்த்து தொலைஞ்சிட்டான் அப்படின்னு ரோஹிணியோடைய அம்மா சொல்லுது. ரோஹிணியின் உண்மை இந்த டைமாவது வெளிச்சத்துக்கு வருமான்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.